தப்பு பண்ண வேண்டியது உடனே இங்கேருந்து டெல்லியில் போய் யாரையாவது பிடிச்சி கிடிச்சி அப்பாயின்மெண்ட் வாங்கி காலை விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டியது. நிம்மதியான வாழ்க்கையாவது வாழணுமா? அதுவும் இல்லை. கத்துனாலும் கதறினாலும் அதுக்குடைய என்ன தண்டனையோ அது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. காலம் உங்களுக்கு பதில் சொல்லும். அந்த ஆண்டவன் அதற்கான கூலியை கொடுப்பான். திருட்டு திராவிடம் கும்பல் இது. இந்த கும்பலெல்லாம், இந்த நாத்திக கும்பல் இந்த தமிழகத்தை விட்டு அழியணும் ஒழியணும். இந்த 5 வருஷம் ஆட்சி நாசமாக போச்சு. இப்போ வந்து காவல்துறையே ஒரு ரவுடிசம் மாதிரி இன்னைக்கு செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. ஓம் நம சிவாயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Saamaaniyanin Kural குமுறல். இந்த திமுக இருக்கு இல்லையா, இந்த திமுக காரங்க பூராமே தப்பு பண்ண வேண்டியது உடனே இங்கேருந்து டெல்லியில் போய் யாரையாவது பிடிச்சி கிடிச்சி அப்பாயின்மெண்ட் வாங்கி காலை விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டியது. அப்படியே வெளியில் வந்த உடனே அப்படியே காலரை தூக்கி விட்டுக்கிட்டு அப்படியே ஒரு பந்தா போடுறது, வெள்ளையும் சொல்லியுமா போட்டுக்கிட்டு. எதுக்கு இந்த மானங்கட்ட இந்த பொழப்பு, இந்த கொள்ளையடிக்கணுமா, இந்த மாதிரி கொள்ளையடித்து மக்கள் பணத்தை இது பண்ணணுமா? ஆனால் நீங்கள் அதெல்லாம் பண்ண போய் தான் ஆண்டவனே உங்களுக்கு வந்து அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு நீங்கள் அழிய போகிறீங்கிறத அழகாக அவரை நிர்ணயிச்சிட்டார், காலத்தை நிர்ணயிச்சிட்டார். அதனால தான் நீங்கள் வந்து என்னதான் பல கோடி ரூபா பணம் சம்பாதிச்சாலும் பசிக்கு அது உதவுமா, பசி ஆத்துமா அந்த பணம்? இல்லை. அப்போது நிம்மதியான வாழ்க்கையாவது வாழணுமா? அதுவும் இல்லை. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நிம்மதியாக நீங்கள் வாழவும் முடியாது. ஏன்னா குத்தம் செஞ்ச மனசு குறுகுறுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அந்த மாதிரி நீங்கள் வந்து என்னதான் நீங்கள் வந்து சம்பாதிச்சாலும் அடி வெள்ளையும் சொல்லியுமா சுற்றுனாலும் வெளியில் எதுவுமே யாருக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்னதான் நாடகம் போட்டாலும் பேசினாலும் மைக்குக்கு முன்னாடி ஊடகத்துக்கு முன்னாடி அதெல்லாம் செல்லவே செல்லாது. கத்துனாலும் கதறினாலும் அதுக்குடைய என்ன தண்டனையோ அது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. காலம் உங்களுக்கு பதில் சொல்லும். அந்த ஆண்டவன் அதற்கான கூலியை கொடுப்பான். அம்மா, நீங்கள் மத்திய அமைச்சரம்மா, தயவு செய்து இந்த திமுக காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. அவங்க காலில் விழுந்தாலும் சரி, கையை பிடிச்சாலும் சரி, காலில் விழுந்தாலும் சரி, அவங்கள தயவு செய்து மன்னிக்காதீங்க. இவங்க வந்து இந்துக்களுக்கு ஒரு எதிரானவனுங்க. திருட்டு திராவிடம் கும்பல் இது. திருட்டுத்தனமாக சாமி கும்பிட்ற கும்பல் இது. குடும்பத்தில் இருக்கிற பொண்டாட்டியை விட்டு சாமி கும்பிட வச்சு சம்பிரதாயம், சாங்கியம், இந்த சாஸ்திரம் இதெல்லாம் செய்ய சொல்லுவானுங்க. ஏன்னா இவங்க செஞ்ச பாவத்துக்கு ஏதாவது சம்பிரதாயம் சார்ந்த சாங்கியம்லாம் செஞ்சிட்டா சரியாக போயிருங்கிறதுக்காக இவங்க எல்லாம் வந்து இந்த பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி இந்த மாதிரி செய்ய சொல்லுவாங்க. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், இந்த கும்பல் வந்து திருந்தாத கும்பல். இந்த திருட்டு திக திமுக இந்த திராவிட கும்பலே திருந்தாத கும்பல். என்னதான் நீங்கள் வந்து பாம்புக்கு பால் ஊற்றுன மாதிரி அது வாழை மிதிச்சா அது இது கடிக்கும். ஆனால் அது நாய்க்கு பாருங்கள், வாழை மிதிச்சா கூட கடிக்காது. ஏன்னா வீட்டுக்காரங்க என்ன செஞ்சாலும் அது கடிக்காது. அந்த மாதிரி நாய் மாதிரி கிடையாது இவனுங்க, பாம்பு மாதிரி. ஆமாம், இவங்களுக்கு என்ன தான் பாலை ஊற்றினாலும் சரி, நீங்கள் அபிஷேகமே பண்ணாலும் சரி, பாலில் திருந்த மாட்டானுங்க. ஏன்னா இவனுங்க ராமருக்கு மாலை போட்டு இவனுங்க வந்து இந்துக்கள் வந்து ஒற்றுமை இல்லாதனால அதை பயன்படுத்தி இவனுங்களுக்கு வந்து இந்த கிறிஸ்துவ முஸ்லீம் ஓட்டுக்காக இவங்க என்னன்னாலும் செய்வானுங்க. தயவு செய்து இந்த KN நேரோட பையன் வந்து காலில் விழுந்து இருக்க இந்த ஃபோட்டோலாம் நாங்கள் பார்த்தோம் இந்த புதுவெளியில். அதனால் அவனுக்கு தயவு செய்து எந்த ஒரு மன்னிப்பு கொடுக்காதீங்க, தூக்கி உள்ளே போடுங்க. தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சே தீரணும். அது மனிதர்கள் மூலமாக தான் அந்த தண்டனத்தை ஆண்டவன் கொடுப்பான். அதுக்கு இந்த மாதிரி இது பண்ணால் நாங்கள்லாம் வந்து இந்துக்கள் இங்கே நிம்மதியாக வாழ முடியல, ஒரு கோயிலில் தேவாரம் பாட முடியல, கோயிலில் ஒரு பூஜை பண்ண முடியல, எத்தனையோ கோயிலில் விளக்கு கூட இப்போ இன்றைக்கி பொருத்த முடியாமல் எவ்வளோ சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ கோயில் பராமரிப்பு கூட இல்லாமல் இருக்குது. நேற்று கூட பார்த்தேன், திருச்சிற்றம்பலம்னு சொல்லி ஒரு கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலெலாம் அப்படி ஒரு பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரி தயவு செய்து சொல்கிறேன், இவங்க இந்த திராவிடம், இந்த திமுக, இந்த கும்பலெல்லாம், இந்த நாத்திக கும்பல் இந்த தமிழகத்தை விட்டு அழியணும் ஒழியணும். அது உங்களை மாதிரி பெரியவங்க, மத்திய அமைச்சரம்மா, நிதியமைச்சரம்மா, நீங்கள் தான் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து உங்ககிட்ட தான் பவர் இருக்குது. அதேமாரி தமிழகத்தில் இவங்கக்கிட்ட பவர் இருக்கிறதுனால தான் இவனுங்க ஆனால் அராஜகமும் அட்டூழியமும் அநியாயத்தையும் பண்ணிக்கிட்டு மக்கள் வரி பணத்தில் வந்து விளம்பரம் பண்ணிக்கிட்டு இப்படி வந்து அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கொள்ளை, இது விளம்பரம், இது மட்டும்தான் இவங்க ஆட்சி பண்ணுறாங்க. இந்த 5 வருஷம் ஆட்சி நாசமாக போச்சு. ஆமாம், ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வேதனையோடும் வெறியோடும் கொந்தளிச்சு போய் கிடக்குறாங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் கௌரவத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறதுனால நாங்கள்லாம் ஒன்றும் பேச முடியல, ஒன்றும் பண்ண முடியல. முதல்ல வந்து ரவுடிசம் இருந்துச்சு இந்த திமுக ஆட்சியில். இப்போ வந்து காவல்துறையே ஒரு ரவுடிசம் மாதிரி இன்றைக்கி செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் லாக்அப் டெத்து. அதேமாரி பார்த்தோன்னா பல ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சவெல்லாம் தைரியமாக வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறான். ஒன்றும் இல்லாத ஒரு இந்த இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவனை ஓடி ஓடி பிடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா என்னமோ ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு வேலை செய்கிறாங்க. உணர்ச்சியோடு அப்படியே கடமை கண்ணியம் ஒருவனோடு வேலை செய்கிற மாதிரி வந்து நடிக்கிறாங்க. அதனால் தயவுசெய்தும்மா இந்த கொலகாரன் கொள்ளைக்காரங்க இந்த திமுக ஆட்சி ஒழிஞ்சாதான் தமிழகம் நல்லா இருக்கும், தமிழகத்துக்கு ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கும். அதனால் நீங்கள்லாம் வந்து மத்திய அரசு தலைமையில் இருக்கிறதுனால தான் இந்த இந்துக்கள் நாங்கள்லாம் நிம்மதியாக வாழணும்னா இந்த தமிழகத்தையும் காப்பாற்றுங்க, தமிழகத்தை மீட்டு கொடுங்க எங்களுக்கு. இந்த இந்துக்கள்கிட்ட பெரும்பான்மை உள்ள இந்துக்களும் இங்கே நிம்மதியாக வாழ முடியல, ஒரு தீபம் ஏற்ற முடியல, ஒரு கோயிலில் தேவாரம் பாட முடியல, நாங்கள்லாம் அவ்வளோ சிரமப்படுறோம், கஷ்டப்படுறோம். அதனால் தயவு செய்து சொல்கிறேன், மக்கள் இப்போ ஓரளவுக்கு வந்து தெளிவடைஞ்சு வந்துட்டாங்க. ஆனாலும் இவங்க இந்த பணம் காசு வச்சுருக்கிறதுனால இப்போ சட்டம் அவங்களுக்கு தேவைன்னா சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அதுக்கு பணம் கணம்னு செலவு பண்ணி அதை எப்படியாவது காலம் கடத்தி முடிச்சிடுறானுங்க. அதை சரியான முறையில் தண்டனையிலேருந்து தப்பிச்சிடுறானுங்க. பணம் இருக்கிறதுனால பாதாள வரைக்கும் பாயின்னு வேறு சொல்லுவாங்க. அதே அவங்களுக்கு அது பொருந்தது போட்டிருக்குது. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பிராடத்தனம் பித்தலாட்டம் பண்ணிலாம் வந்து பணம் கொடுத்து இப்படிலாம் இவங்க பொய் சொல்லி பொய் தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து இன்றைக்கி மக்களை ஏமாற்றி மதுவாலையும் இந்த மாதிரி போதையாலையும் அடிமையாக்கி அவங்களை எதையும் ஒரு சிந்திக்க விடாமல் இன்றைக்கி இளைஞர்கள்லேருந்து பள்ளி பெண் பிள்ளைங்க வந்து இன்றைக்கி இது வந்து மதுவுக்கு அடிமையாகி திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பொது வெளியில் பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி நாசமாக போய்கிட்டு இருக்குதும்மா. தயவுசெய்து உங்களுக்கு மன்னிப்பு மட்டும் கொடுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.